அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்குரிய சகோதரர்களே, அஸ்ஸாம் மாநிலத்தினுடைய முதல்வர் ஹிமந்த பிஸ்வா சர்மா என்பவர், அவர் பிஜேபியினுடைய ஒரு மாநிலத்தின் முதல்வர் என்பதை தாண்டி முஸ்லிம்களை அழிக்க வேண்டும் என்கிற சிந்தனை கொண்ட இந்துத்துவ சித்தாந்தத்தில் ஊறி திளைத்தவர். ஆர்எஸ்எஸ்ஐ மிஞ்சக்கூடிய அளவிற்கு முஸ்லிம் வெறுப்பு அவருடைய உள்ளத்தில் அபரிமிதமான அளவிற்கு நிறைந்திருக்கிறது. சமீபத்திய சில மாதங்களில் அவர் வெளியிட்ட கருத்துக்கள், முஸ்லிம்கள் தொடர்பில் அவர் சொன்ன செய்திகளையெல்லாம் பார்த்தோம் என்று சொன்னால், எந்த அளவிற்கு அவர் முஸ்லிம் வெறுப்பில் ஊறி திளைத்திருக்கிறார், முஸ்லிம்களை கருவறுக்க வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கிறார் என்பதை நம்ம தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். என்னவெல்லாம் இவர் சொல்லியிருக்கிறார்? கடந்த தேர்தல் பிரச்சாரத்தின் போது அவருடைய பேச்சுக்களில் சிலவற்றை மட்டும் நாம் இந்த நேரத்தில் பதிவு செய்ய விரும்புகிறோம். தேர்தல் பிரச்சாரத்தின் போது அவர் சொல்கிறார், காங்கிரஸ் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் நீங்கள் செலுத்தக்கூடிய, காங்கிரசுக்கு செலுத்தக்கூடிய ஒவ்வொரு வாக்கும் பாபர்களையும் அவுரங்கசீப்புகளையும் மீண்டும் அவர்களுக்கு ஊட்டச்சத்து கொடுப்பதாக அமைந்துவிடும். காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தாங்கன்னா பாபர்கள் வந்து ஊக்கம் பெறுவார்கள், அவுரங்கசீப்புகள் ஊக்கம் பெறுவார்கள், அவங்களுக்கு விட்டமின் கிடைச்ச மாதிரி அப்படிங்கிறாங்க. பாபர் என்றும் அவுரங்கசீப் என்றும் இவர் யாரை நாடுகிறார்? முஸ்லிம்களை. காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துட்டா பாபர்களின் வாரிசுகளாக இருக்கிற முஸ்லிம்கள் ஆதிக்கம் பெறுவார்கள், அவங்களுக்கு ஊட்டச்சத்து கிடைச்சிரும், நம்ம என்னமோ பாபர் பெற்று விட்ட வாரிசுகள் மாதிரி, இந்த நாட்டுக்கும் நமக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பதை போல ஒரு கருத்தாக்கத்தை அந்த தேர்தல் பிரச்சாரத்தில் அவர் வெளிப்படுத்தினாரு அப்படிங்கிறத பார்க்கணும். அவர் மாநிலத்தில் ஒரு பெண்ணு கற்பழிக்கப்படுகிறார், அது சம்பந்தமா சட்டமன்றத்தில் பேச்சு நடக்குது, எதிர்கட்சிகள்லாம் விமர்சனம் பண்றாங்க. அதை பத்தி பேசாம அதுக்கு பதில் கொடுக்காம அங்கேயும் முஸ்லிம்களை தான் அட்டாக் பண்ணி பேசுறார். மியா முஸ்லிம்கள், மியாங்கிறது அங்க ஒரு முஸ்லிம்களை கொச்சைப்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை. மியா முஸ்லிம்கள் வந்து அவங்கள பத்தி நீங்க சொல்ல மாட்டேன் என்கிறீர்கள், அந்த முஸ்லிம்களை பற்றி நீங்கள் பேச மாட்டேன் என்கிறீர்கள். அவர்கள் வடக்கிலிருந்து தெற்குக்கு வராங்க, தெற்கிலிருந்து வடக்குக்கு போறாங்க, அவங்க அஸ்ஸாம்ல ஆதிக்கம் பெறுகிறார்கள். மியா முஸ்லிம்கள் அஸ்ஸாமில் ஆதிக்கம் பெற நான் விட மாட்டேன். எது சட்டமன்றத்தில்? சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் எழுப்பிய கேள்வியே வேறு. ஒரு பெண்ணு பாலியல் வல்லுறவுக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறாள், அதுல பெரிய ஒரு விபத்து ஏற்பட்டிருக்கிறது, அதை பத்தி பேசுறாங்க, அதை பத்தி கேள்வி கேட்கிறாங்க, அதுக்கு பதில் சொல்லாம மியா முஸ்லிம்கள் அஸ்ஸாம்ல ஆதிக்கம் பெறுவதற்கு நான் விட மாட்டேங்கிற சம்பந்தமே இல்லாம, அதுவும் மியாங்கிற அங்க ஒரு கொச்சையான ஒரு சொல்லை சொல்லி, இப்ப எந்த அளவுக்கு அவருடைய சிந்தனையில முஸ்லிம் வெறுப்பு இருக்கிறதுங்கிறத பாருங்க. அடுத்து சமீபத்தில் அவருடைய பேட்டிகள்ல ஒண்ணு சொல்றாரு, அஸ்ஸாம்ல முஸ்லிம்களின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே இருக்கிறது, இப்படியே அதிகரித்து கொண்டிருந்தால் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணுல முஸ்லிம்கள் அஸ்ஸாம்ல பெரும்பான்மை சமுதாயமாக மாறி விடுவார்கள். இப்ப சிறுபான்மையா இருக்கிறாங்க, ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணுல பெரும்பான்மையா மாறிடுவாங்க.
அதுக்கும் நான் விட மாட்டேன், இடம் கொடுக்க மாட்டேன். இவங்களா ஒரு கற்பனை பண்ணிக்கிறது. ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணுல நம்ம அசாம்ல ஆட்சி பிடிச்சிற மாதிரியும், ரெண்டாயிரத்தி ஒருத்தஞ்சு ரெண்டாயிரத்தி எண்பதுல இந்தியாவே இவங்க தான் ஆட்சி செய்து கொண்டிருப்பார்கள். ஆளாளுக்கு ஒரு வருஷத்தினுடைய பேரை சொல்லி, ஒருத்தர் ரெண்டாயிரத்தி நாற்பதுங்கிறான், ஒருத்தர் ரெண்டாயிரத்தி எண்பதுங்கிறான். அந்த வருஷத்துலாம் நம்ம இருப்போமா இல்லையானே தெரியாது. இவங்களா ஒரு வருஷத்தை சொல்லி அதில் முஸ்லீம்கள் அப்படி செய்து விடுவார்கள், முஸ்லீம்கள் இந்த நாட்டை இப்படி செய்து விடுவார்கள், இதற்கு நாங்கள் கொடுக்க இடம் கொடுக்க மாட்டோம். பாங்க, அவனா ஒரு கற்பனை பண்ணி அந்த கற்பனையை வந்து மக்கள் மத்தியில் சொல்லி பயங்காட்டி இதை முஸ்லீம்கள் தான் செய்ய இருக்கிறார்கள். எப்போ? இப்ப இல்லை, அது ரெண்டாயிரத்தி எண்பதுல, ரெண்டாயிரத்தி தொண்ணூறுல, ரெண்டாயிரத்தி நூறுல முஸ்லிம்கள் செய்ய இருக்கிறாங்க, அதை நான் விட மாட்டோம், இடம் கொடுக்க மாட்டோம்னு இப்ப பிரச்சாரம் பண்றாங்க. இதுவும் அவருடைய ஒரு முஸ்லிம் வெறுப்பை பளிச்சென்று வெளிப்படுத்துகிறது. அஸ்ஸாம் மாநிலத்தில் அவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இப்ப சமீபத்தில் ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து இப்போது வரையிலும் ஒரு ஒன்னரை வருஷ காலகட்டத்தில் சுமார் அறுநூறு மதரசாக்களை இவர் இழுத்து மூடி இருக்கிறார். அந்த மாநிலத்தில் முஸ்லிம் சிறுபான்மை சமுதாய மக்களுக்கு கல்வி வழங்கி கொண்டிருந்த மதரசாக்களை இழுத்து மூடி இருக்கிறார். அதுக்கு காரணம் சொல்கிறார், மதரசாக்கள் என்பது பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கக்கூடிய தளமாக இருக்கிறது, பயங்கரவாதத்திற்கு புகலிடம் கொடுக்கிறது, மதரசாக்கள் தான் நமது நாட்டில் பயங்கரவாதிகளை உருவாக்குகிறது என்று சொல்லி அறுநூறு மதரசாக்களை நாங்கள் வந்து இழுத்து மூடி இருக்கிறோம் அவரே பெருமைப்பட பத்திரிகையாளர்கள் முன்பு இந்த கருத்தை சொல்லி கொண்டிருக்கிறார். இதெல்லாம் எவ்வளவு பெரிய ஒரு நச்ச கருத்து. அஸ்ஸாமா இருந்தாலும் ஊபியா இருந்தாலும் ஏனைய வட மாநிலங்கள்ல முஸ்லிம்கள் எந்த அளவுக்கு பொருளாதார ரீதியாக நலிவடைந்திருக்கிறார்கள், அவங்க உரிமைகள் பறிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒரு சின்ன அரசாங்கத்தை எதிர்த்து ஒரு கேள்வி கேட்டா புல்டோசரை கொண்டு வந்து அவன் வீட்டை இடிக்கிறிய, அவன் பயங்கரவாதியா உருவாயிட்டு இருக்கிறானா? அந்த மதரசாக்கள் அதுவா அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்படுகிறது? உலகத்துல கல்வி எப்படி கற்க வேண்டும், QURAN ஐ எப்படி ஓத வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒன்றை பயங்கரவாதத்தை சொல்லிக் கொடுக்குறாங்க, பயங்கரவாதியா மாத்திக்கிட்டு இருக்கிறாங்க. நாங்க அறுநூறு மதரசாவை இழுத்து மூடிட்டோம் அப்படிங்கிறாங்க. இப்ப சமீபத்துல போன வாரம் அவர் பண்ண அந்த அஸ்ஸாம் மாநில முதல்வர் ஹிமந்த் பிஸ்வா சர்மா செஞ்ச கொடுமைகள்ல ஒண்ணு என்ன தெரியுமா? ஆங்கிலேயன் காலத்திலிருந்து அங்குள்ள சட்டப்பேரவையில ஒரு வழக்கம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. ஆங்கிலேயன் காலத்திலிருந்தே பல நூறு வருஷமா கடைபிடிக்கப்படுது. என்ன வழக்கம்? வெள்ளிக்கிழமை சட்டப்பேரவை நடைபெற்றால் முஸ்லிம் பிரதிநிதிகள் அதிகமாக இருப்பதை கவனத்தில் கொண்டு ஜும்மாவுக்கு மட்டும் ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு குறைந்த இடைவெளி விட்டு விடுவார்கள். குறைந்த இடைவெளி ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அவ்வளவு சட்டசபை நடக்காது. இப்போ உங்க முஸ்லீம் பிரதிநிதிகள் போய் சும்மா தொழுதுட்டு வாங்க இப்படின்னு ஒரு சின்ன இடைவெளி விடுவார்கள். இது ஆங்கிலேயன் காலத்திலிருந்து அங்க வழக்கத்துல இருக்கு, பல நூறு வருஷமா வழக்கத்துல இருக்கு. காரணம் என்னன்னா, அங்க முஸ்லிம் பிரதிநிதிகள் ஓரளவுக்கு சட்டசபையில இருக்கிறார்கள். அதை கவனத்தில் கொண்டு இந்த வழக்கத்தை இந்த ஏற்பாட்டை செய்திருக்கிறார்கள். இது அண்மையில போன வாரம் இதை நிப்பாட்டிட்டாங்க. இதெல்லாம் வந்து பின் நவீனத்துவ சிந்தனை, இதுக்கெல்லாம் இடம் கொடுக்கக்கூடாது, ஏன்னா அதை க்ளோஸ் பண்றேன், இனி ஜும்மாவுக்கு இடைவெளியெல்லாம் கிடையாது, வெள்ளிக்கிழமை சட்டப்பேரவை நடந்தால் தொடர்ச்சியாக நடந்து கொண்டே தான் இருக்கும், அவங்களுக்கு சலுகையெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு அதை ரத்து பண்ணி விட்டார்.
முஸ்லிம்களுக்கு வந்து அவங்க மத சடங்குப்படி விவாகரத்து செய்யலாம், அவங்க மதத்தில் உள்ள நம்பிக்கையின்படி திருமணம் செய்யலாம்னு சட்டம் இருக்குல்ல, இந்தியா முழுக்க இருக்கு. அஸ்ஸாம்ல கிடையாது. அஸ்ஸாம்ல திருமணம் பண்ணாலும் சரி விவாகரத்து பண்ணாலும் சரி அது பொது சிவில் சட்டம் என்கிற அந்த வரையறை அமல்படுத்தி அதன் மூலம் முஸ்லிம்களுடைய உரிமையை பறித்திருக்கிறார். இதெல்லாம் அவருடைய சமீபத்திய செயல்பாடு. இப்ப நேற்றோ முன்தினமோ ரெண்டு தினங்களாக நடைபெற்ற ஒரு கொடுமை, அஸ்ஸாம்ல உள்ள இருபத்தி எட்டு முஸ்லிம்கள், ஒன்பது பெண்கள், பத்தொன்பது ஆண்கள், இருபத்தெட்டு முஸ்லிம்களை ஒரு வேன்ல கொண்டு போய் அகதி முகாம் கூட்டு போறாங்க. காரணம் என்னன்னா, இவங்கெல்லாம் அஸ்ஸாமியர்களே இல்லை, இங்குள்ள முஸ்லிம்களே கிடையாது, இவங்க இவங்க வங்கதேசத்திலிருந்து வந்தவங்க, அதனால இவங்களுடைய குடியுரிமை சிஏவின் படி இவங்க குடியுரிமை பறிக்கப்படுகிறது என்று சொல்லி அகதிகள் முகாமில் தடுத்து வைக்கப்படுவதற்காக வேண்டி இருபத்தெட்டு முஸ்லிம்களை ஏற்றி கொண்டு போறாங்க. அந்த வீடியோ சமூக வலைத்தளத்தில் இருக்கிறது. பெண்கள் கதறாங்க, அவங்க குடும்பத்தினர்கள்லாம் வெளியே நிற்கிறாங்க, இவங்க அப்படியே கதறாங்க, விட்டுட்டு பெரிய மனசு இல்லாம அகதி முகாம் கூட்டு போறாங்க. வயசானவங்க பொம்பளைங்கள்லாம் போய் பாருங்க, அந்த வீடியோவில் பாருங்க, வயதானவர்கள். அப்போ ஒன்பது பெண்கள் பத்தொன்பது ஆண்கள் உள்ளிட்ட இருபத்தெட்டு பேரை அகதிகள் முகாமுக்கு இழுத்து கொண்டு போயிருக்கிறாங்க. அங்க கொண்டு போய் அடைச்சி வச்சுட்டாங்க. கேட்டா இவங்க அஸ்ஸாமியர்களே இல்லைங்கிறான். யாருக்கு தெரியும் இவன் சொல்றது உண்மையா இருக்குமா? இவங்க மூளையில தான் முஸ்லீம் என்றாலே ஒடுக்கப்பட வேண்டும், முஸ்லிம்களை அழிக்கணும், முஸ்லிம்களின் உரிமையை பறிக்கணும் என்பதை அல்லவா திட்டமாக கொண்டிருக்கிறார்கள். அதை அல்லவா அஸ்ஸாமில் இவர் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். இந்த இருபத்தெட்டு முஸ்லிம்கள் அஸ்ஸாமியர்கள் அல்ல என்று சொல்லக்கூடிய அந்த கூட்டில் அவர் எப்படி உண்மையாளராக இருப்பார்? எப்படி அதுல எப்படி உண்மை இருக்கும்? அப்ப இவர்களாக பல்வேறு ஆதாரங்கள் இல்லை என்று சொல்லி அவங்க அஸ்ஸாமியர்களே இல்லை, இந்திய குடிமக்களே இல்லைன்னு டிக்ளேர் பண்ணி அகதிகள் முகாமில் தடுத்து வச்சிருக்கிறாங்க. இவ்வளவு கொடுமை அஸ்ஸாமில் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் பல கொடுமைகள் நடக்கவிருக்கிறது. ஒரு சில ஊடகங்களை தவிர யாரும் அஸ்ஸாமில் நடைபெறக்கூடிய முஸ்லிம் வெறுப்பை கக்கும்படியான இந்த செயல் திட்டங்கள் குறித்து யாருமே கருத்து சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஒரு சில பேர் தான், ஒரு சில ஊடகங்கள் மட்டும்தான். இதை தவிர்த்து வேறு யாரும் அதை பற்றி பேசுவதில்லை, கண்டுகொள்வதில்லை. நீதிமன்றங்கள் வாய் திறக்க மறுக்கிறது, அதிகார மட்டத்தில் இருப்பவர்கள் கருத்து தெரிவிக்க மறுக்கிறார்கள். இப்படி ஒரு கொடுமையை பற்றி யாரும் கண்டுகொள்ளவே இல்லை நாட்டில். எவ்வளவு பெரிய ஒரு சோகத்திற்குரிய வேதனைக்குரிய ஒரு அம்சம். அப்ப அஸ்ஸாமில் நடைபெறுகிற தொடர்ச்சியாக நடைபெறுகிற முஸ்லிம் எப்படி யூபியில நடக்குதோ, எப்படி குஜராத்தில் நடந்ததோ, அதற்கு நிகரான கொடுமைகள் அஸ்ஸாமில் படிப்படியாக நிகழ்த்தப்பட்டு கொண்டு வருகிறது. அத்தனை முஸ்லிம்களையும் அகதிகள் முகாமில் அடைத்து வைக்க பார்க்கிறார்கள். இதற்கு நாம் இடம் கொடுக்கக்கூடாது. ஜனநாயக ரீதியாக இதற்கு நாம் குரல் கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு அஸ்ஸாம் மாநில முதல்வருக்கும் அவருடைய இந்துத்துவ சிந்தனைக்கும் கடுமையான கண்டனத்தை நாம் தெரிவித்துக் கொள்வதோடு என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ISLAM மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.